பாரதி ராஜாவிடம் ரூபாய் 100 கோடிக்கு சொத்துக்கள். கையில் காசு இல்லாமல் ஹாஸ்பிட்டலில் தவித்த மனோஜ். 48 வயதில் முடிவுக்கு வந்திருக்கிறது இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவின் மகன் மனோஜ் வாழ்க்கை. மறைவதற்கு 2 வாரங்களுக்கு முன்புதான் மனோஜுக்கு இதய அறுவை சிகிச்சை நடந்து முடிந்துள்ளது. அதாவது மனோஜுக்கு இஸ்கிமிக் ஹார்ட் டிசீஸ் எனும் நோய் இருந்துள்ளது. இஸ்கிமிக் ஹார்ட் டிசீஸ் என்பது இதயத்திற்கு இரத்த ஓட்டம் சீராக செல்லாமல் தடுப்பதால் ஏற்படும் நோயாகும். அதாவது ஆரோக்கியமற்ற உணவு பழக்கம், புகைப்பழக்கம் போன்ற காரணங்களினால் இதயத்தின் குழாய்கள், அதாவது தமனிகளில் கொழுப்புகள் போன்ற புரதம் படிந்து இரத்த ஓட்டத்தை தடுப்பதால் ஏற்படும் நோயாகும். இந்த நோய் ஏற்பட்டால் 100% மாரடைப்பு ஏற்படும் என்பதால் தான் 2 வாரங்களுக்கு முன்னர் மனோஜுக்கு சென்னை மருத்துவமனையில் பைபாஸ் அறுவை சிகிச்சை முடிந்துள்ளது. பாரதி ராஜாவின் மகனாக இருந்தாலும் கூட மனோஜுக்கு என்று வருமானம் என சொல்லிக் கொள்ளும் அளவிற்கு எதுவும் இல்லை. அவ்வப்போது வரும் குணச்சித்திர வேடங்களில் நடிப்பது மூலம் கிடைக்கும் பணத்தை தான் மனோஜ் தனது வாழ்க்கையை ஓட்ட பயன்படுத்தி வந்துள்ளார். பாரதி ராஜா பெயரில் 100 கோடி ரூபாய்க்கு சொத்துக்கள் இருப்பதாக கூறுகிறார்கள். 7 ரெசார்ட்டுகள் பாரதி ராஜா வைத்திருப்பதாக சொல்கிறார்கள். இந்த ரெசார்ட் மூலமாக வரும் சொற்ப வருமானத்தை தான் மனோஜ் பயன்படுத்தி வந்துள்ளார். பாரதி ராஜாவிடம் சொத்துக்கள் இருந்தாலும் கையில் பணம் கிடையாது. இதே நிலைதான் மனோஜிற்கும். பெரிய இயக்குனரின் மகன் என்றாலும் சினிமாவில் சொல்லிக் கொள்ளும்படி சாதிக்காததால் பண கஷ்டத்தில் தான் வாழ்க்கையை நடத்தி வந்துள்ளார். மகள்களின் படிப்பு செலவிற்கு தாத்தா என்ற முறையில் பாரதி ராஜா உதவி வந்துள்ளார். சொத்துக்கள் தொடர்பான விவகாரத்தில் தந்தை பாரதி ராஜா மகன் மனோஜ் இடையே பேச்சுவார்த்தை கிடையாது என்கிறார்கள். இதனால்தான் மனோஜ் சேட்பட்டில் உள்ள வீட்டில் வசித்து வர தந்தை பாரதி ராஜா நீலாங்கரையில் வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் இதய அறுவை சிகிச்சை முடிந்தும் கூட மேலும் சில சிகிச்சைகள் மனோஜுக்கு செய்ய வேண்டியுள்ளது. மேலும் இதய அறுவை சிகிச்சை கூட பணக்கஷ்டம் காரணமாக சாதாரண தனியார் மருத்துவமனையில் தான் பண்ணியதாக கூறுகிறார்கள். நன்றாக பணம் செலவு செய்து வெளிநாட்டில் மனோஜிற்கு ஹார்ட் ஆபரேஷன் செய்திருந்தால் இவ்வளவு சீக்கிரம் அவர் வாழ்க்கை முடிந்திருக்காது என்று சொல்கிறார்கள். செலவு செய்ய முடியாமல் போனதற்கு பாரதி ராஜாவிடம் சரி, மனோஜிடமும் சரி ரொக்கமாக பணம் இல்லாததுதான் காரணம். மருத்துவமனையில் பணம் இல்லாமல் தவித்த நிலையில் நண்பர்கள் சிலர் சொற்பமாக கொடுத்து உதவியதால் தான் மனோஜுக்கு ஹார்ட் ஆபரேஷன் நடைபெற்று முடிந்துள்ளது. இந்த ஆபரேஷனுக்கு பிறகு கவனித்துக் கொள்ள தேவையான மருந்துகள் போன்றவற்றை கூட மனோஜ் சரியாக வாங்கி சாப்பிடவில்லை என்று சொல்லப்படுகிறது. தந்தையுடன் பிரச்சனை, சினிமாவில் சாதிக்க முடியாதது, கையில் பணம் இல்லாதது போன்ற காரணங்கள்தான் மன நெருக்கடியை ஏற்படுத்தி மனோஜுக்கு மாரடைப்பை ஏற்படுத்தியுள்ளது.